மொழி மாறிடுச்சு, எழுத்து மாறிடுச்சு, கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே காலை வச்சாச்சு. சின்ன பிள்ளை இந்த 90s கிட்ஸுக்கு பசங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரு ராலி உடச்சிக்கிட்டு இருந்த தடம் வந்து பார்த்தியா இல்லையா?
பார்த்தா பார்த்து இந்த டேர்னிங்ல
டேனிங்கில் என்னாச்சு அண்ணா? என்னாச்சுண்ணா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty, Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day off smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping doozy, spitting doobies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. And the hoopty finna bounce.
Hi guys, welcome back to my channel. நாங்கள் பிவிலாக பிஎஃப்ஏ. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பர்கூரில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு ரெசார்ட்டில் தான் நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். ஏறிக்கவோ. இந்த கேமரா தாங்க ஆடுது, சரியான முறையில் இல்லை. சரி ரைட், அது அங்கே போய்ட்டு பார்த்துப்போம். மணி காலையில் 5 மணிக்கு கிளம்பணும்னு பார்த்தா கடைசியில் மணி 10 மணி ஆயிடுச்சு. கிளம்புறோம் கிளம்புறோம் கிளம்பிக்கிட்டே தான் இருக்கிறோம். அப்பா வேர்க்குதுங்க.
10 மணி ஆச்சு.
ஏண்ணா அதான் நான் காலைல 5 மணிக்கெல்லாம் கிளம்பணும்னு நினச்சோம், 10 மணி ஆயிடுச்சு.
10 மணி ஆச்சு. சமையல் பண்ணி சாப்பிட்டு ஆ
சரிண்ணா சரிண்ணா, வரோம், இன்னொரு டைம் வரோம்.
சரி வாங்க.
சரிண்ணா, இங்கே சந்துரு வீடு தானே?
என்னங்கண்ணே மேலே மெதுவில் அங்கே அந்த
சந்துரு வீடு ஏற்கனவே வந்திருக்கேன். தெரியும் தெரியும், நான் ஏற்கனவே ஒரு டைம் வந்திருக்கேன்.
அப்படியா? அவங்க வீட்டுக்கு.
ஆமாம்.
சரி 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 சரிங்கண்ணே.
சரி வரேண்ணே, பாய்ண்ணே. ஆ ஆ பாய்ண்ணே பாய்ண்ணே.
ஆ சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
மேலே பார்க்கிங் போட்டிருந்தா அங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. நம்ம காலையில் குளித்தோம், குளிச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஆஃப் ரோட் செட்டப்பில் இருக்குது. சரியான வேறு வேறு இருக்குங்க.
செப்பல் ஏன் செப்பல்?
யார் செப்பல் போடலையா? போட்டுற போ. சரியான வேறு வேறு இருக்குது பிஎஃப்ஏ, முடியவே இல்லை. நைட்லாம் நல்லா குளிர்ச்சி, ஆனால் இப்போ பகலில் வெளி கொளுத்து கொளுத்தும் கொளுத்துது. ஓகே, இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, நேராக வந்து தாமரைக்குளம் போயிட்டு அங்கே ஏதாவது சாப்பிட்டுட்டு நேராக வந்து நம்ம கர்நாடகா ஸ்டேட் தாங்க போக போகிறோம். கர்நாடகா ஸ்டேட்டில் திபெத்தின் டெம்பிள் போக போகிறோம். அங்கே சின்ன லடாக் இது ஒரு, ஓகேவா, ஒரு குட்டி லடாக்கு. அதை போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அந்த இடம்லாம், அங்கே உள்ள மக்கள்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்துட்டு வர போகிறோம். வேறு மாதிரி இருக்க போகுது இன்றைக்கி. ஆனால் வெயில் எங்களை வேறு மாதிரி வச்சு செய்ய போகுது, அது வேறு விஷயம். ஏன்னா ரைடு ஜாக்கெட்டு பூட்டு எல்லாம் மசரி மட்டம் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இப்படி யாராவது மூஞ்சிக்கிட்ட ஊதி விட்டால் கூட நல்லா காற்றடிக்கும் போயிருக்கு. இந்த இடத்துல காற்றே வர மாட்டேதுங்க. நைட்லாம் நல்லா குளிர்ச்சி, அங்கங்கே மிஸ்ட்டும் தெரியுது. ஆனால் இப்போது வெயில் கொழு தெரியுது. போலாமாடா? பசங்கள்லாம் போயிட்டாங்க பேஃபே, நாங்கள் தான் லேட், பின்னாடி வந்துகிட்ருக்குறோம். ஓ, நேராக தாமரை குளத்துல தான் எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்க. அங்கே போய் தான் சாப்பிடுவோம் எல்லோரும். சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். சந்துரு வீடு இங்கே தாங்க இருக்குது பிஎஃப்ஏ. கொஞ்சம் தூரம் தான் சந்துரு வீடு. போன வாட்டி நம்ம பர்கூர் வர்றப்ப சந்துரு வீட்டுக்கு போயிருப்போம். அந்த மனுஷன் எங்கேயோ கேரளாவில் இருக்காராங்க. கேரளா ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காரு போல், ஏதோ ஒரு வேலையாக போயிருக்காரு போல். அந்த மனுஷன் தான் இன்னும் ஜாலியாக இருக்கும்.
என்ன பண்ணுறது, இப்போ அவருக்கு தெரிஞ்ச ரெசார்ட் தான் போல், அதான் வந்து அப்படியே ஸ்டே பண்ணோம். நல்ல ஒரு ப்ரைஸில் இங்கே வந்து இது பண்ணுவாங்க. நல்லா பார்த்தீங்களா, அந்த பக்கம் சுற்றிலும் ரெண்டு பக்கமும் தென்னை மரம் நட்டுருக்கு, நடுவில் ரோடு, ஆஃப் ரோடு, நல்ல ஒரு வியூ பாயிண்டில் தாங்க இருக்குது. நாங்கள் வந்து நல்லா ஒரே ஸ்டேயில் செலக்ட் பண்ணிருக்கோம். ஒரே ரூமில் ஏகப்பட்ட பெட் இருக்கும். அந்த பெட்டில் அப்படியே ஸ்டே பண்ணிக்க வேண்டியது தான், கட்டிலோட இருக்கும். ஓ my God, அப்படியே மைண்டோட வந்துட்டாங்க. ஸோ வந்தவருக்கு பாருங்க, இந்த டாப் வியூவில் இருக்குல்ல, அந்த இதில் தான் நம்ம தங்கியிருந்தோம். ஆனால் நைட்டு தான் சொல்கிறேன்லங்க, சரியான அள்ளு விட்டுட்டுங்க. திரும்புகிற இடம்லாம் எப்படா எங்கேயாவது யானை நிற்குமாயா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே பிஎஃப்ஏ, சேனலுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் தான் நம்ம ரைடர் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். ஓகே பிஎஃப்ஏ, அதே மாதிரி போயிட்டே இருப்போம். போகிற வழியில ஏதாவது சுவாரஸ்யமாக நினச்சுன்னா காமிக்கிறேன். என்ன அது பலாப்பழமா? போடு. இங்கே பாருங்க பலாப்பழம் மரத்தை செம்மையாக இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பிஎஃப்ஏ பலாப்பழம். இது என்ன அது? என்னடா அது? என்னடா அது வேறு மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இறங்கி ஒன்று பறி, இறங்கி ஒன்று பறி, அந்த கட்டையில் ஏறி ஒன்றே ஒன்று பறி. ஆ ஐயோ என்னையா அது தெரியுமா உனக்கு? என்னடா அது? டேய் அது பிடிக்கிற ஆங்கிளே வேறு மாதிரி இருக்குடா. டேய் இது பருத்தி பறி அது பஞ்சிடா அது. அது பரியா எப்படி? லே இதான்டா சின்ன பிள்ளையில மோதிரம் மாதிரி வச்சு விளையாடுண்டா. எங்கடா அந்த மோதிரம்? மோதிரம் போயிடுச்சுடா. இதில் ஒரு மோதிரம் இருக்கு, அது மேலே கருப்பாக ஒன்று இருக்கு பாரு, அதில் தான்டா மோதிரம் மாதிரி. இது வந்து இதுடா இந்த பஞ்சு மாதிரி வெடிச்சு வெடிச்சு பஞ்சாக பறக்கும்டா. அது செமையாக இருக்கு. இது வெடிச்சு பஞ்சாக பறக்கும். ஓ பஞ்சு காயா அது? சின்ன பிள்ளை இந்த 90s கிட்ஸுக்கு பசங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஸோ பறிச்சதே தப்பு தான், பரவாயில்ல. அது பஞ்சு தானே, ஆல்ரெடி அது காஞ்சி வெடிச்சிடும். ஐயா இது பஞ்சு மரம் தானே அது, வெடிச்சு பஞ்சு பஞ்சாக வரும்ல. சரி சரி சரி. இல்லை இது எதுக்கு வச்சுப்பாங்க? மெத்த தலைவாணி. ஓஹோஹோ சரிங்க ஐயா, வரேங்க ஐயா. ம் ஸ்டாப்புங்க. ஐயோ சந்துரு, உன் கடைக்கு வந்து ஸ்ட்ராப் வாங்கியிருக்கேன். வேறு டிஸ்கவுண்ட்லாம் கிடையாது அதான் ஸ்டாப்புக்கு. அக்கா எவ்வளோக்கா அது? இந்தாங்க. வேற என்ன அவ்வளோதானா? என்ன வாங்கிக்கோ
பிளாக்
போடு.
பிளாக் தான் நல்லது.
எவ்வளோக்கா அது? டிஸ்கவுண்ட் போ 80 ரூபாயா? சந்துருங்கிறதுனால, இல்லைன்னா சந்துரு ஃப்ரெண்டுங்கிறதுனால 80 ரூபா, இல்லைன்னா 110 ரூபாயா? ஓகே தேங்க்ஸ்க்கா, சந்துருட்ட சொல்லிவிடுங்க. எங்கே பெரிய ஆளா செமையாக போயிட்டு இருக்கிறாயா.
ஏ பார்த்து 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 பிடி பிடி பிடி. அதுக்கப்புறம் பங்கு கிடையாது இல்லைண்ணா, பெட்ரோல் பங்கு இதுக்கப்புறம்
இல்லைங்க, ஏற்கனவே கர்நாடகா
கர்நாடகா.
போகிறீங்க.
ஆமாண்ணா.
ஏற்றுக்குங்க.
புட்றா.
ராமாபுரம் போனால் தான் பங்கு.
இந்தண்ணா ராமபுரம் போனால் தான் பங்கு.
பங்கு.
ஃபஸ்ட்டு 1000 அடித்தோம், அப்புறம் 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு அடித்தோம், அப்புறம் இப்போ ஒரு 500 ரூபாய்க்கு, மொத்தம் 2000 ரூபாய்க்கு அடிச்சிருக்கிறோம். வீட்டுக்கு போகிறப்போ ஒரு 500 ரூபாய்க்கு அடித்தா போதும், மொத்தம் 2500 வீட்டுக்கு போயிடலாம். இப்போ இப்போ நடத்துறேண்ணா. இந்த பெட்ரோல் போர் சம்மந்தமாக ஒன்று சொல்கிறாங்க. ஓகே பிஎஃப்ஏ, நீங்கள் என்னோடய வீடியோலேயே ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நான் வெறும் 1000 ரூபாய்க்கு தான் போட்டேன், ஃபுல் டேங்க் போட்டிருக்க மாட்டேன். ஏன் நல்லா தெரிஞ்சுங்க பிஎஃப்ஏ, இது வந்து வெயில் டைம், ஓகேவா? வெயில் டைமில் நீங்கள் ஃபுல் டேங்க் பண்ணிங்கன்னா அது வந்து ஃபயர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். நேச்சுரலாகவே பாருங்களேன், நம்ம உடம்பே இந்த எரிச்சல் எரியுது, அந்த பெட்ரோல் எங்கேயாவது இன்ஜினில் சிந்துனுச்சுன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? ஓவர் ஃபுல்லாச்சுன்னா என்ன ஆகும்? ஃபயர் ஆக தான் செய்யும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் லாங்காக போகிறீங்க அப்படின்னா ஃபுல் டேங்க்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அட்லீஸ்ட் பண்ணீங்க ஆஃப் டேங்க் போட்டுங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஆஃப் டேங்க் போட்டு வண்டி ஓட்டினீங்கன்னா இந்த வெயிலுக்கு அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. ஃபுல் டேங்க் போட்டு போடவே போடாதீங்க இப்போதைக்கு, கொஞ்ச நாளைக்கு இந்த வெயில் டைம் முடிகிற வரைக்கும் ஃபுல் டேங்க் பண்ணாதீங்க, ஆஃப் டேங்க் மட்டும் பண்ணிகிட்டே இருங்க, ஓகேவா? அதனால தான் நான் இப்போ பாருங்கள் 500 500 மட்டும் தான் அடிக்கிறேன் அப்படின்ட்டு. என்ன அது இங்கேயும் லாரியா பிரச்சனையா? என்னாச்சு அண்ணா? என்னாச்சுண்ணா?
கிரௌண்டு
வண்டி பிரச்சனையா? எதுவும் ஹெல்ப் வேணுமா? இப்படி
இல்லை இல்லைங்க, கழட்டிட்டு போய்க்கிறாங்க. டிவிஸ் வந்து
என்ன புரியல புரியல புரியல.
கழட்டிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு வந்து மாற்றி
சரி சரிண்ணா சரிண்ணா. ஓ அந்த இது ஆக்சல் உள்ளையா?
கிரௌண்டு பெருசாக சட்டி மாதிரி வருமில்ல,
ஆமாம். சே ஆனால் இதே மாதிரி நாங்கள் நேற்று ஒரு லாரி உங்கள் நின்றுச்சுண்ணா.
பெட்டில் சொன்னாங்க.
ஆ அவ்வளோ லாரி நின்றுச்சு, கஷ்டமாக போயிட்டு ஆகுங்க.
இந்த ரோட்டில் அடிக்கடி எல்லாம்
சரிண்ணா, பார்த்து சேஃப்டியாக போயிட்டாங்கண்ணா, பாய்ண்ணா. பா தெரியுதா பிஎஃப்ஏ, இந்த உள்ள உள்ள ஆக்சல் கட் ஆயிடுச்சு பிறகு அதை எடுத்து போய்க்கிறாங்களாம். பாவங்க டிரைவர் வாழ்க்கலாம் கஷ்டம்தான், அதெல்லாம் வேலை வழி. ஆனால் இது நிறையா பேர் வந்து இஷ்டப்பட்டு தாங்க பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டுலாம் யாரும் பண்ண மாட்டாங்க டிரைவர் தொழிலை மட்டும். ஏன்னா ட்ராவலிங் அதுவும் ஒரு ஜாலியான ஒரு இது தானே. அந்த ஸ்டேரிங்கை தொட்டு அப்படி வண்டி அப்படி சுழட்டும் போது வரும் பாருங்க ஒரு ஃபீலு. நான் ஒரே ஒரு டைம் என்ஜாய் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரே ஒரு டைம் மட்டும் எனக்கு ஒரு டாடா ஏஸ் கிடச்சிது ஓட்டுறதுக்கு. அப்படி அப்படி சுழட்டி எடுக்கும்போது அப்படி செமையாக இருக்கும், செம ஃபீலாக இருக்கும். அதாங்க அந்த டிரைவர் தொழிலுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ரொம்ப அவங்க வந்து வெறுத்து போயெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவங்க ஒரு மனசுக்கு பிடிச்சி போய் தான் அந்த தொழிலை பண்ணுறாங்க. வெறுத்து போய் பண்ணாங்கன்னா அவங்க இந்த அளவுக்குலாம் ட்ராவல் பண்ணவே முடியாது லாரிலலாம்.
ஓகே பிஎஃப்ஏ, பார்த்து பத்திரமா சம்பளம் சேஃப்டியாக போவோம். ஏய் சின்ன இடம் எப்படி இருக்கு?
சூப்பராகடா.
வெறித்தனமாக இருக்கா?
ஆ, உன் கூட வந்தானே கொஞ்சம் எல்லாத்தையும் கற்றுக்கணும்.
ஏ என்னடி?
உன் கூட வந்தானே இதெல்லாம் பார்க்குறேன்.
சரிடி சரிடி, நான் தான் உனக்கு எடுக்கிறேனா?
இல்லை இல்லை,
சரி இல்லை, நான் உன்னை தண்ணி அடிக்க சொல்லி கொடுத்தாலும் சிகரெட் அடிக்க சொல்லி கொடுத்தா ஆன்ஸு போட்டால் தான் அது கெட்டது. இது வந்து ட்ராவல், ஓகேவா?
கூட போகிறதே
அதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஊரில் சுற்றி பார்க்கணும். எப்பயுமே சுற்றிட்டு இருக்கக்கூடாது.
அதெல்லாம் ஒரு ஆசை தான்.
எப்போ வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அதில் கொஞ்சம் காசை வச்சுட்டு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணணும், ஹாப்பியாக இருக்கணும். நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும்டா. நம்ம சந்தோஷமாக இருக்கிறது தான் பிறந்துக்கிறோமே.
அவங்க அவங்க சந்தோஷத்தை கெடுக்கவே நிற்கிறானோ, அவன் சந்தோஷத்தை கெடுக்கவே நிற்கிறானோ எல்லாரும்.
என்னையா? ஆமாம் ஆமாம், நம்ம சந்தோஷத்துக்கு எடுக்க தான் ஆள் நிறையா பேர் இருப்பாங்க.
ஆ
நல்லது பண்ணாலாம் யாருமே இருக்க மாட்டாங்க. என்ஜாய் பண்ணு, என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வா.
ஆ,
சரிடா, எங்கேயாவது நிப்பாட்டணும்னா சொல்லி நிப்பாட்டுறேன்.
சரி சரி.
சரி சரி ஓகே பேஃபே. இங்கே பாருங்க மாடை, காட்டு மாடு எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு பாருங்க. ஏய் தங்கம், குறுக்க வந்துடாத. ஏய் என்னடா மாடு சின்னதாக இருக்குது, கொம்பு மாம்சம் இருக்குது. தலைவா கொஞ்சம் வழி விடுங்க. Right okay. யோ என்ன பொம்மை அது? காட்டு
காசு என் வண்டி பொம்மை.
காட்டு,
வண்டி பேர் யாது?
தெரியும் தெரியும்,
பொம்மையை வச்சுட்டு வராத வர ஒன்றும் இல்லை.
காட்டியா பார்ப்போம்.
யாருக்காச்சும் பத்திரமா வச்சுக்காருங்க.
இது ஆடுற வித்தியாசம்
ஹலோ, யோ அழுக்காயிருச்சியோ பின்னாடி விடு போய்க்கலாம்.
அழகா இருக்கு. ஆ
அழுக்காயிருச்சியோ அந்த லட்சத்துல வண்டி வச்சிருக்கேன்.
வச்சு பிக்காச்சில் வச்சு தேய். இல்லை வண்டியை க்ளீன் பண்ணுன்னு சொல்ல வந்தேன். ஐயோ புரிஞ்சிருச்சே. ஓகே பிஎஃப்ஏ, இந்த ஒரு ராகவேந்திரா அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் தான் இப்போ சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே கிளம்புறோம். அந்த டிபத்தின் டெம்பிளுக்கு வந்து இன்னும் வந்து கரெக்டாக இது வேறு டைட்டாகவே மாட்டுது பிஎஃப்ஏ. இந்த டிபத்தின் டெம்பிளுக்கு வந்து இன்னும் ஒரு 60 கிலோமீட்டர் இருக்குது பிஎஃப்ஏ. ஒரு 1 மணிக்கெல்லாம் ரீச் ஆகிடுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க, பார்ப்போம். ஓகே பிவிஎஃப் வந்து கிளம்பிட்டாங்க. இப்போ வண்டியில் ஏறி வண்டி எடுத்து கிளம்புற வரைக்குமே அப்படியே உள்ளே அப்படியே வேர்த்து ஊற்றுதுங்க. அப்படியே இப்போ முடியல இந்த வெயிலில். நிறையா தண்ணி குடிங்க பிஎஃப்ஏ. இந்த வெயில் டைமில் நிறைய தண்ணி, அப்புறம் அந்த எப்படி சொல்கிறது சாத்துக்குடி ஜூஸு, அப்புறம் ஃப்ரூட் மிக்சரு, அந்த மாதிரி நல்லா ஜூஸ் ஐட்டமாக குடிங்க, கூலிங் ஐட்டமாக குடிங்க. ஓகேவா? இளநீ குடிங்க, இளநீலாம் ரொம்ப நல்லது. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் போட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அந்த பாதாம் பிசினு அதெல்லாம் ஊற வச்சு காலையில் பாலில் கலக்கி குடிச்சிங்கன்னா அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், செமையாக இருக்குங்க பிஎஃப்ஏ. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஆனா இது மாதிரிலாம்
ஆ இருக்கும்யா. யோ காடு உனக்கு என்ன தெரியுது? இங்கே ஃபுல்லாக காடு தான். இங்கே பாரு, அந்த மலையோட பள்ளத்தாக்க பார்த்தியா? கண்டிப்பாக யானை இருக்கும்.
வேற ஏதாச்சும் கூட இருக்கும், புலி இது மாதிரி கூட இருக்கும்ல.
இருக்கும், புலி சிறுத்தை அந்த மாதிரி இருக்கும். சிங்கம் மட்டும் இருக்காது. சிங்கம்
அண்ணாண்ட கூடயும் ஊருக்கு நிறையா இருந்துச்சு. இதாண்டா ஒண்ணுமே இல்லை பாரு.
அப்படியே பள்ளத்தாக்கு தான். வரும்போது ஒரு ராலி உடச்சிக்கிட்டு இருந்த தடம் இருந்தது பார்த்தியா இல்லையா?
ஆ பார்த்தா பார்த்து இந்த டேர்னிங்ல
டேனிங்கில் கண்டிப்பாக ஏதோ ஒரு ராலியோ பஸ்ஸு தான் அடிச்சிருக்கோம்.
இருக்கும்.
சே,
நான் பார்த்தேன், அதை
பள்ளத்தாக்கு தான் அது.
சரியான இதாக இருந்துச்சு. ஓ
சரியான வியூவாக இருக்கு. பா, நம்மளோட ரோடு இந்த இருக்கு பாருங்க. அப்படி போய் அங்கே போய் அப்படி போகுதுங்க. மேபி சுற்றிரும் கண்ணு கெட்டின தூரம் வெறும் மலை தான் தெரியுது. மலையிலே தான் ட்ராவல் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். என்ன கர்நாடகா ஸ்டேட்டு வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குங்க கர்நாடகா ஸ்டேட் வர்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம அப்படியே ஜாலியாக இன்னும் ஜாலியாக இருக்கும். என்னோடய ஃபஸ்ட் டைம் நான் கர்நாடகாக்குள்ளே போகிறது. அப்புறம் என்ன நிறையா பிளான் வச்சுருக்கேன் பிஎஃப்ஏ, நிறைய நிறையா பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஐயோ என்ன அது நேரம் செத்துருப்பான் ஆள். ஏன்டா இங்கே நிற்கிறானுங்க? ஏன் ஆ தூக்கம் வருதா?
எனக்கு தூக்கம் வந்தது, அதுக்குள்ள எனக்கு தூக்கம் வந்து வண்டி வந்து படுத்து.
அதான் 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 அது தோசை சுட சுட தோசை கொடுத்தாங்கல்ல, சாப்பிட்டா தூக்கம் தான் வரும்.
செல்லாம் செல்லாம் காலையில் வண்டி எடுக்கும்போது எலுமிச்சை பழம் வைக்கல.
உனக்கு தான் தூக்கம் வருது.
நீ இன்னும் 2 டைம் இருந்தா வச்சு நசுங்கி இருப்பேன்.
நான் பார்த்தேன் அங்கேருந்து இப்போ தவுனது மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. தண்ணி எடுத்துடல. சிவா, இதுக்கப்புறம் தண்ணி எங்கே கிடைக்கும் அண்ணா? ஏதோ கடை இருக்குமா நான் போகிற வழியில்?
இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் போகணும்.
5 கிலோமீட்டரா?
6 கிலோமீட்டர் போகணும்.
என்ன ஊருண்ணா வரும்?
4 ரோடு கடை, ஹோட்டல் கடை எல்லாமே இருக்குது.
சரி சரி சரி
10 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க, ஒரு 10-20 நிமிஷம்.
சரிண்ணா சரிண்ணா ஓகேண்ணா.
பைக் ரைஸ்
அண்ணா போன யானை ஏதாவது இருக்குமாண்ணா?
எதுவுமே இல்லை, போயிட்டே இருக்கலாம்.
எதுவும் தொல்லை எந்த தொல்லையும் இருக்காதுல்ல? சரி பட் தேங்க்ஸ்ண்ணா. ஆ சரி ஓகே பிஎஃப்ஏ, பசங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. எல்லாருக்கும் தூக்கம் வருது போல் பசங்களுக்கு. இட்லி தோசைலாம் சாப்பிட்டாங்கல்ல, அது காலையிலே அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் மந்தமாக மொத்த மொத்தான்னு இருக்கும். சரி ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். இடத்த பாருங்க பிஎஃப்ஏ, பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்குது. நல்ல டீப் ஃபாரஸ்ட்டு. சண்டி 70-80 தான் வண்டி அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு. ஓ வண்டி பயங்கரமாக போகுதுங்க. வேற மாதிரி இது, வேற மாதிரி டேனிங் தான். இதில் சத்தியமங்கல காடுலாம் இனிமேல் தாங்க வரும். அப்பா அந்த காடில் தான் வீரப்பன் சார்லாம் வாழ்ந்தாங்க, வீரப்பன் அண்ணா வாழ்ந்தாங்க. அதெல்லாம் வேற மாதிரி அவங்க பொறப்பலாம். பாவங்க அதெல்லாம் அவங்க சுட்டு கொன்று ஐயோ. அதே மாதிரி இன்னொரு பிளேஸுக்கு ஒன்று போகிறோம். வீரப்பன் அண்ணா சுட்டு கொன்னாங்கல்ல, அந்த ஒரு ஸ்பாட்டை வந்து அந்த போலீஸார்லாம் தங்கியிருப்பாங்கல்ல, அந்த ஒரு ஏ ஹலோ, அது குருவி போடுறா அப்படியே உட்காந்துருக்குன்னு. வர்றா பழம் சாப்பிட்டுட்டு அழகாக இருக்கு போடுறா. ஏ தக்காளி பழம் சாப்பிடுதுடா. பா இந்த குருவிலாம் இந்த ஊரில் கிடையாதுடா. செமையாக இருக்கே குருவி. சே ஓடிச்சு. சரி சரி சாப்பிடுங்க காய்ஸ். ஓ அடிப்பொலியாக இருக்குது ரோடு. அந்த சிட்டுக்குருவி மாதிரி இருக்குங்க அது. நம்ம ஊர் சைடெலாம் சிட்டுக்குருவிலாம் அழிஞ்சு போச்சு பாவம். பா இங்கே ஒரு செக் போஸ்ட் வருதுங்க. மேபி தமிழ்நாடோட செக் போஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ட்ரி எது இருக்காண்ணா? என்ட்ரிலாம் ஒன்றும் இல்லை. என்ட்ரி ஏதாவது இருக்காண்ணா? என்ட்ரி ஏதாவது போடணுமா? அவ்வளோதான் போகலாமா? பர்கூரில் இது தாமரை குளத்துலேருந்து வரோம். ஆ கோயம்புத்தூர் போகிறது வந்து திப்பத்தின் டெம்பிள், கர்நாடகா ஸ்டேட் போகிறோம். சரி ஓகே பிவிஎஃப். பா எங்கே போகிறீங்க இடத்த? வேற மாதிரி இது. ஆ இது தமிழ்நாடு செக் போஸ்டியா? அதான் அதான் ஈரோடு மாவட்டம், இதோட முடிவு தமிழ்நாடு செக் போஸ்ட். பாருங்க அது சின்னதாக லேக் மாதிரி போயிட்டுருக்கு. பா கர்நாடகா செக் போஸ்ட். கர்நாடகா உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மொழி மாறிடுச்சு, எழுத்து மாறிடுச்சு, கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே காலை வச்சாச்சு.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.